சமூக வலைத்தளங்கள் என்று சொல்லக்கூடிய Facebook, Twitter, Instagram, X, YouTube, Twitch, எதை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கிடுங்க, அவ்வளவும் இன்றைக்கு ஒரு சாதாரண செல்போனுக்குள்ளே அடங்கி போய் கிடக்கிறது. இந்த செல்போனை பற்றி சொல்லும் போது சொல்கிறாங்க, பார்க்கறதுக்கு இது ஒரு சாதாரண செல்போன் தான், ஆனால் இது எழுபது எண்பது கருவிகளை அது செய்யக்கூடிய வேலையை இது ஒரு கருவி செய்து கொண்டிருக்கிறது. செல்போன் வந்த பிறகு யாராவது வாட்சில் மணி பார்க்கோமா? கிடையாது. வாட்சு போட்டிருப்போம், அது சும்மா தோரணைக்கு பந்தாக்கு. மணி என்ன, செல்ஃபோன் எடுத்து இதில் தான் மணியை பார்ப்போம். செல்ஃபோன் வந்த பிறகு யாராவது கேலண்டர் பார்க்கோமா? பார்க்க மாட்டோம். செல்ஃபோன் வந்த பிறகு யாராவது வீட்டில் அலாரம் வச்சுட்டு படுக்கோமா? செல்ஃபோனில் தான் அலாரம் வச்சுக்கிடுவோம். வீட்டு கடிகாரத்தில் அலாரம் வைக்கவே மாட்டோம். செல்ஃபோன் வந்த பிறகு இப்போ டிவியே பார்க்க மாட்டேங்கிறான், எல்லாம் யூடியூப் தான், யூடியூப்லேயே பார்த்துறான். ஏ செல்ஃபோன் வந்த பிறகு புத்தகத்து பக்கமே போக மாட்டேங்கிறான், எல்லாம் சாட் ஜிபிடி, சாட் ஜிபிடி இப்போ ஃபோர்த்து வெர்ஷன் வந்தாச்சு. அவன் என்ன கேட்குறானோ அதை அப்படியே அது கொடுத்துருது. எனக்கு பாரதியாரை பற்றி ஒரு கட்டுரை வேணுமா, அடுத்த நிமிஷம் அது கொடுத்துருது.